கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளுக்காக காத்து அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் தேவன் பேசுகிறதான வார்த்தையாவது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளையே, ஆண்டவர் ஒரு சந்தோஷமான வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுக்கிறார், சந்தோஷமான வார்த்தைகளை உங்களுக்கு தருகிறார். எப்படிப்பட்ட வார்த்தை? அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர். ஆமாங்க, உங்க வாழ்க்கை முழுவதும் யுத்தம் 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 யுத்தத்தின் செய்திகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருஷத்திற்குள்ள வந்திருக்கிற நீ, இந்த வருஷத்துல யுத்தத்தின் செய்திகளை நான் ஓய பண்ணுவேன். ஆமென். யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ணுகிறார். பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடிக்கிறார், அவைகளை எல்லாம் நெருப்பிலே அவர் சுட்டெரிக்கிறவர். சுட்டெரிப்பது என்பது என்ன? அது ஒன்றுமில்லாமல் போயிரும். அது இருந்த இடமும் அடையாளமும் தெரியாத அளவிற்கு கடந்து போகத்தக்கதாக உங்க வாழ்க்கையில எழும்பி வருந்த யுத்தங்கள், எழும்பி வருகிற யுத்தங்கள், அவைகள் வரும், ஒன்றும் இல்லாம போயிடும். நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க சும்மா இருப்பீங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில யுத்தங்களை நடப்பிப்பார். நமக்காக அவர் செய்யும் பொழுது நீங்க எங்க கவலைப்படணும்? அவர் நமக்காக யுத்தங்களை நடப்பிக்கும் போது நீங்க ஏங்க சோர்ந்து போகணும்? யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன், யுத்தங்களை அடக்குகிற கர்த்தர், ஈட்டிகளை ஒடித்து போடுகிறவர், வில்லை முறித்து போடுகிறவர், நெருப்பினால் அவைகளை சுட்டெரிக்கிற தேவன். வாழ்க்கையில கடந்த நாட்கள் உங்களை துரத்தி கொண்டிருக்கிற யுத்தம், உங்களை துரத்தி கொண்டிருக்கிற காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் தேவன் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கர்த்தர் நிர்மூலமாக்குகிறதை உங்களுடைய கண்கள் காணும். தாவீது அவன் கடந்து போனதான யுத்தங்களில் எல்லாவற்றிலும் கர்த்தர் சொன்னார், நீ அதை பின்தொடரு, நீ அதை பிடித்து கொள்வாய், அதை ஒன்றுமில்லாமல் நான் துரத்துவேன். தேவன் அவனுடைய வாழ்க்கையில செய்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் சகல யுத்தங்களையும் ஓய பண்ணி உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவர். அதன் அடையாளம் முதற்கொண்டு இல்லாமல் போக கர்த்தர் உதவி செய்வார். வாங்க ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற யுத்தங்கள், மனுஷன் மூலமாய் சுற்றி இருக்கிறவர்கள் மூலமாய் காணப்படுகிற சகல யுத்தங்களும் இயேசுவின் நாமத்தினாலே ஓயப்படுவதாக. விரோதமாய் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளும் மாய்வதாக. ஆண்டவரே, அடையாளம் முதற்கொண்டு அவைகளை நெருப்பிலே சுட்டெரிக்கிறவர் சுட்டெரித்து போடுவீராக.
இல்லாமல் போகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய வல்லமை, தேவனுடைய கரம் உங்களோடு இருக்கா. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிற சகல யுத்தத்தின் சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஈட்டியை முறிப்பார், வில்லை ஒடிப்பார், நெருப்பினால் அவைகளை சுட்டரிக்கிறவர், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறவர், சுட்டரித்து போடுவார். God bless you, God bless you, God bless you.